இன்னைக்கு நம்மளுடைய பஸ் பயணத்தில் நாம பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டம் sathyamangalam அருகில் உள்ள குன்றிங்கிற மலை கிராமத்துக்கு தான். இந்த கிராமத்துக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா kadambur மலை வழியாக தான் நீங்கள் போக முடியும். kadambur மலை உங்களில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. யானைக்காடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யானைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் sathyamangalam tiger reserve உட்பட்ட பகுதி அப்படிங்கிறதுனால புலிகளையும் சாலை ஓரத்திலேயே இங்கே சர்வசாதாரணமாக நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மலை கிராமத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு பஸ் தான் இயக்குறாங்க. மதியம் ஒன்று முப்பதுக்கும் இரவு ஏழு பதினஞ்சு இப்படி இரண்டே இரண்டு தடவை மட்டும்தான் ஒரு நாளைக்கு பேருந்து போக்குவரத்து இந்த மலை கிராமத்திற்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் இது போகிற வழி வந்து ஒத்தையடி பாதையாகவும் இயற்கை எழில் கொஞ்சம் இடமாவும் இருக்கும். இயற்கை அழகு எந்த அளவுக்கு கொட்டி கிடக்கோ அதே அளவு ஆபத்து நிறைந்த இடமாகவும் இருக்குது. இரவு நேரத்தில் இந்த பகுதியை போகிறதுக்கு உள்ளூர்வாசிகளே போக பயப்படுற அளவுக்கு மிகவும் ஒரு ஆபத்தான காடாக இந்த பகுதி விளங்குது. இந்த காட்டில் யானை மட்டும் இல்லாமல் புலி, சிறுத்தை, கரடி இந்த மாதிரி ஏகப்பட்ட வனவிலங்குகளின் சொர்க்கமாக இந்த இடம் விளங்கி வருது. உங்களுக்கும் இந்த ஊருக்கு போகணும்னு ஆசை இருந்ததுன்னா பகல் நேரத்தில் போங்க. இரவு ஏழு மணிக்கு போகிறத நீங்கள் தவிர்த்துடுங்க. ஏன்னா மிகவும் ஆபத்தான காடு அப்படிங்கிறதுனால பகல் நேரத்தில் போகிறது மட்டுமே சேஃப்டியாக இருக்கும். இந்த வீடியோவோட முழு வீடியோ லிங்க் வந்து கீழே ரிலேட்டட் வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.